இந்த இருக்கு பாருங்கள், இந்த கருதெல்லாம். இப்போ இந்த கருதை பாருங்கள், நல்ல அருமையான கருதுங்க இதெல்லாம். இது வந்து இந்த கருது இதுலேருந்து இது வரைக்கும் வந்துச்சுனாக்கா இது மணிப்பிடி வந்து நல்ல அருமையாக இருக்கும்.
சரி சரி.
கல்கண்டு பின்னாடி வண்டி இருக்கு பாருங்க, இருக்கும். அப்போ இந்த கருது விளைச்சல் வந்த பண்ண ஒரு கருது எடுத்து நீங்கள் எடை போட்டிங்கன்னா, மின்னணு தராசில் போட்டிங்கன்னா கரெக்டாக இது 240 ரூபா வரும். நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன்.
240 கிராம்.
230லேருந்து 240 ரூபா வரும். நல்ல மகசூல் வந்தால் பேணும்.
நல்ல மழை பெய்யணும்.
இப்போ நாங்கள் வந்து பிள்ளை மாதிரி இந்த அருமையாக வளர்த்த வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு மணி நேரம், முக்கால் மணி நேரம், அரை மணி நேரம் நல்ல மழை, ஒரு மழை போச்சாச்சுன்னா இது நல்ல கருதை கொடுக்கும். அந்த ஓரளவுக்கு நம்ம இந்த நீங்கள் சொன்னீங்களா 40, 35,000, 40,000, நான் சொன்னது குறைஞ்ச ரேட்டு சொன்னேன். அதான் சொல்கிறது, அந்த சூழ்நிலை பொறுத்து செலவு தான் கூடும்.